அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் யூபிலி ஆண்டுக்கு ஆயத்தமாக இறைவேண்டல் நூறு என்னும் விவிலிய தொடரில் ஒவ்வொரு நாளும் விவிலியம் காட்டுகின்ற இறைவேண்டல் பரிந்துரைகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த நாட்களில் யார் யாருக்காகவெல்லாம் நாம் மன்றாட வேண்டும்? திருத்தந்தைக்காக மன்றாட வேண்டும், நாட்டு தலைவர்களுக்காக மன்றாட வேண்டும், நண்பர்களுக்காக மன்றாட வேண்டும். இன்று இறை மக்கள் அனைவருக்காகவும் மன்றாட வேண்டும். நாம் ஒரு திரு அவையாக இயங்குகிறோம். தனி ஆட்களாக நாம் இயங்கவில்லை. கடவுள் தனி ஆட்களாக நம்மை மீட்பதில்லை, ஒரு குடும்பமாக நம்மை மீட்கிறார், திரு அவையாக நம்மை மீட்கிறார். எனவே திரு அவை சமூக உறுப்பினர்கள் அனைவருக்காகவும் இறை மக்கள் அனைவருக்காகவும் நாம் மன்றாட வேண்டும். அது நம்முடைய கடமை. நாம் எல்லோருமே திருச்சபை என்னும் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். எனவே இந்த குடும்பத்தின் எல்லா உறுப்பினர்களுக்காகவும் நாம் மன்றாட வேண்டும். எனவேதான் திருப்பலியில் திருத்தந்தை, ஆயர்கள் மற்றும் உலகெங்கும் பரவியிருக்கும் திரு அவை குடும்பத்தின் உறுப்பினர்கள் அனைவருக்காகவும் நாம் இறைவேண்டல் செய்கிறோம். அதே இறைவேண்டலை நம்முடைய தனி மன்றாட்டிலும் நம்முடைய குடும்ப மன்றாட்டிலும் நாம் மன்றாட வேண்டும். இறைமக்கள் அனைவருக்காக மன்றாட வேண்டும். எபேசியர் ஆறு பதினெட்டுல நாம் வாசிக்கிறோம், எல்லா வேண்டல்களையும் மன்றாட்டுகளையும் இறைவனிடம் எழுப்புங்கள், எப்போதும் தூய ஆவியின் துணை கொண்டு வேண்டுதல் செய்யுங்கள், இதில் உறுதியாய் நிலைத்திருந்து விழிப்பாயிருங்கள், இறை மக்கள் அனைவருக்காகவும் மன்றாடுங்கள். இறை மக்கள் அனைவருக்காகவும் மன்றாடுங்கள். ஆகவே இறை மக்களில் பல வகைப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். மிகுந்த ஆர்வம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள், ஆர்வம் குறைந்தவர்கள் இருக்கிறார்கள், ஆர்வமே இல்லாதவர்கள் இருக்கிறார்கள். திரு அவை உறுப்பினராக இருந்து கொண்டு பெயரளவு கிறிஸ்தவர்களாக, பெயரளவு கத்தோலிக்கர்களாக பலரும் இருக்கிறார்கள். அவர்களுக்காக நாம் மன்றாட வேண்டும். அவர்களை ஆண்டவர் தாங்க வேண்டும் என்று மன்றாட வேண்டும். அவர்களை ஆண்டவர் காக்க வேண்டும் என்று நாம் மன்றாட வேண்டும். அவர்கள் மீண்டும் இறை நம்பிக்கையில் வலிமை அடைய வேண்டும் என்று நாம் மன்றாட வேண்டும். இறை மக்கள் அனைவருக்காக மன்றாடுவது நல்ல ஒரு கிறிஸ்தவருடைய கடமை. எனவே நாம் நம்முடைய தனி வேண்டல், குடும்ப வேண்டல், திரு அவை சமூக வேண்டலில் இறை மக்கள் அனைவருக்காகவும் மன்றாடுவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.